நம்மை நாம் அறிந்து கொள்வதற்கு ஒரு வாய்ப்பாக இப்பதிவு இருக்கும். முழுமையாக கேளுங்க. உங்களோட நண்பர்களுக்கும் இதை பகிர்ந்து கொள்ளுங்க. அவர்களும் இந்த தெளிவை பெறட்டும். எல்லாத்துக்குமே ஒரு குறிப்பிட்ட காலகட்டம் வரும் பொழுது இறைவனுடைய புரிதல் அப்படிங்கிறது அதிகமாகும். ஆரம்ப காலகட்டத்திலே ஐயனுடைய வழிபாட்டை பற்றி அறிந்து கொள்ளும் பொழுது ஆலயத்திற்கு சென்றிருப்போம். அங்கு அமர்ந்து இறைவனின் பஞ்சாட்சர மந்திரத்தை கூறியிருப்போம், தியானித்திருப்போம். இன்னமும் சொல்ல போனால் நிறைய ஆலயங்களுக்கு போய் அந்த ஆலயங்களிலே அபிஷேக ஆராதனைகளை எல்லாம் செய்து கண்குளிர கண்டு மனம் ஆனந்தத்தில் திளைத்திருப்போம். இந்த அனுபவங்கள் எல்லாம் நமக்கு கண்டிப்பாக வாய்க்கப்பெற்றிருக்கும். இன்றளவும் நாம் அதை செய்து கொண்டிருப்போம். இதில் எது சரியான விஷயம் அப்படின்னு கேட்டால் சரி தவறு அப்படிங்கிறது எதுவுமே இல்லைன்னு சொன்னால் கூட, இப்போ இந்த அபிஷேக ஆராதனைகளை செய்யும் பொழுது மனதிலே ஏதேனும் ஒரு எதிர்பார்ப்புடன் செய்கின்றோம் என்றால் அந்த இடத்திலே பக்தியானது கேள்விக்குறியாகி விடுகிறது. ஏன்னா இறைவனை தஞ்சமடைதல் அப்படிங்கிறத திருமந்திரத்தில் ஐயா ரொம்ப தெளிவாக விளக்குறாங்க. இப்போ தேவர்கள் கூட தங்களுக்கு தேவையான விஷயத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று நிறைய யாகங்கள் இறைவனை வேண்டுகிறார்கள் அப்படின்னு சொல்ல பெற்றாலுமே அந்த இடத்தில் உண்மையான பக்தி இருக்குமா அப்படின்னு கேட்டால் சந்தேகமான விஷயம்தான். இப்போ நம்ம ஆலயத்துக்கு போகிறோம், ஆலயத்தில் ஏதேனும் அபிஷேகத்தில் கலந்து கொள்கின்றோம் அப்படிங்கும் போது, இல்லை வாங்கி கொடுக்கின்றோம் அப்படிங்கும் போது, சிவபெருமானே எனக்கு இது வேண்டும் அப்படின்னு கேட்டுட்டோன்னா அந்த இடத்துல பக்தி இல்லாமல் போய்விடுகிறது கண்டிப்பாக. ஏன் அப்படி குறிப்பிடுகின்றோம்னா, தஞ்சமடைந்து விடுதல் வேண்டும், சரணடைந்து விடுதல் அப்படிங்கிறது அவசியமான ஒன்று உண்மையான பக்தியிலே. இப்போ இறைவனுக்கு நமக்கு என்ன தர வேண்டும் என்று தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும். பல லட்சம் பிறப்புகள் இருக்கையிலே இந்த ஒரு அருமையான மனித பிறப்பை கொடுத்து அனுப்பியிருக்கிறார். அந்த பிறப்பிலே நம்மை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும், நமக்குள்ளே இருக்கின்ற அந்த இறை அம்சத்தை உணர்ந்து கொள்ள வேண்டும் என்று இந்த அற்புதமான வாழ்க்கையை நமக்கு கொடுத்திருக்கிறார். அப்படிங்கும்போது அவருக்கு நம் வாழ்க்கையிலே அடுத்து என்ன நடத்தி வைக்க வேண்டும் என்பது தெரியுமா தெரியாதா அப்படிங்கிறத சிந்தித்து பாருங்கள். அவர் ஒன்றும் அறியாதவர் அல்ல, பற்றற்றவர்தான். எதன் மீதும் பற்றவருக்கு கிடையாதுதான். ஆதியும் அந்தமும் இல்லாதவர்தான். ஆனால் தனது பக்தனுக்கு தன்னால் அனுப்பப்பட்ட ஒரு உயிருக்கு அடுத்து என்ன தேவை என்பதை இறைவன் அறிவார்.
சிவபெருமான் ரொம்ப தெளிவாக அறிவார். அப்போ நீங்கள் போய் பூஜை புனஸ்காரங்கள் பண்ணுறோம், சாமி கும்பிடுகின்றோம் அப்படிங்கும் போது அது நம்மை நாம் உணர்ந்து கொள்வதற்காக செய்கின்ற வழிபாட்டு முறை அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்கணும். மாறா அங்கே போய் இறைவனிடம் பேரம் பேசி கொண்டிருக்க கூடாது. இதை நான் உனக்கு செய்தால் எனக்கு இது வேண்டும் என்று கேட்கின்ற தன்மை நமக்கு இருக்கிறது என்றால் இன்னும் மனதளவிலே நாம் இன்னும் ஒரு பக்குவத்தை அடையவில்லை என்பதை புரிந்து கொள்ளுதல் வேண்டும். நாம் கேட்காமலே நமது வாழ்க்கையை மிகவும் அழகாக்கியவருக்கு அடுத்து என்ன கொடுக்க வேண்டும், எதை கொடுத்தால் நாம் பக்குவம் அடைவோம் என்பதெல்லாம் அவர் நன்றாக அறிவார். அதனால் காலத்தை கருத்தில் கொண்டு எந்த நேரத்தில் எதை கொடுக்க வேண்டும் என்று நினைக்கிறாரோ அந்த நேரத்தில் அதை இறைவன் கொடுப்பார். பக்குவ நிலையை அடைவதற்கு இன்பத்தையே கொடுத்து கொண்டிருந்தால் பக்குவ நிலை கிடைக்குமா அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறி. அதனால்தான் அப்பப்ப நம்ம கர்ம மூட்டையில் இருக்கின்ற சில கொஞ்சம் கஷ்டமான வினைகளையும் நமக்கு கொடுக்கின்றார். ஏன் அந்த கர்ம மூட்டையில் இருக்கிறதெல்லாம் கழிச்சாகணும் இல்லையா? அப்ப எந்த அளவுக்கு நம்ம பக்குவம் அடையணும்னு நினைக்கிறாரோ அந்த அளவுக்கு பக்குவப்படக்கூடிய வினையைத்தான் நமக்கு எடுத்து தருகின்றார். அந்த வினையிலிருந்து நம்மை அவர் மீட்டு கொண்டு வருவார். அந்த வினை கழிந்த பின்பு நம்மை மீட்டு கொண்டு வருவார். அதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா வாழ்க்கையை கவனிச்சு பாருங்க, தொடர்ந்து சந்தோஷமா இருந்த ஒரு நபரையும் நம்மால் பார்க்கவே முடியாது. தினம் தினம் ஐயா நானும் பார்க்குறேன், காலையில் எந்திரிச்சா அவ்வளோ சந்தோஷமா இருக்கிறாங்க, அடுத்த நாளும் அதே மாதிரி இருக்கு, அடுத்த நாளும் அப்படியே இருக்கு, வருடம் முழுவதும் அப்படியே ஆனந்தமாகவே இருக்கிறாங்க. காசு பணமெல்லாம் கொட்டி கிடக்குது, அதுக்கு தகுந்த மாதிரி சந்தோஷமாகவே இருக்கிறாங்க அப்படின்னு யாராச்சும் நம்ம சொல்ல முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. எப்போ பாரு துக்கத்திலே இருக்காங்க, அழுதுகிட்டே இருக்காங்கப்பா, நான் எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே இருக்காங்க அப்படின்னா அதுவும் கிடையாது. நம் பார்வைக்கு அப்படி இருக்கும். நிமிட நிமிடத்திற்கு கூட இந்த இன்பம் துன்பம் மாறி மாறி வரும். ஏதேனும் ஒரு மகிழ்ச்சியான விஷயத்தை கேட்கும் பொழுது துன்பத்திலே இருப்பவர்கள் மனது சற்று ஆறுதல் அடையும், நிம்மதியடையும், அந்த மகிழ்ச்சிக்கு கொண்டு போகும். அந்த மகிழ்ச்சியிலே இருப்பவருக்கு சில விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயமானது காதுக்கு வருகிறது அப்படிங்கும் போது அது என்ன ஆகும் அப்படின்னா அப்படியே தலைகீழாக திருப்பி போடும். அப்போ இந்த இன்பமும் துன்பமும் மாறி மாறி வரும், மேடு பள்ளம் போல. இது எல்லாம் இறைவன் கொடுத்து அனுப்பிய கர்ம மூட்டையிலே இருக்கின்ற வினையை எந்த நேரத்திலே நமக்கு எதை தர வேண்டும் என்று இறைவன் நினைக்கிறாரோ, இதை கொடுத்தால் இவன் பக்குவமாகி விடுவான் அப்படின்னு நினைச்சு கொடுக்கிறார் இல்லையா? அப்படி கொடுக்கும்போது நம்ம பக்குவம் ஆயிடுவோம். இந்த விதியை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு இந்த சரணடைதல் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் ரொம்ப பெரிய விஷயம். அந்த சரணடைதல் அப்படிங்கிற நிகழ்வு நமது வாழ்க்கையிலே நிகழ்ந்து விட்டால் எதை பற்றியுமே யோசிக்கக்கூடாது. எந்த சிந்தனை இருக்கணும்னா இறை சிந்தனை மட்டும்தான் மனசில் இருக்கணும். எல்லாத்தையும் யாருக்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டோம்? சிவனப்பாட்ட ஒப்பு கொடுத்தாச்சு. இனிமேல் நம்ம கவலைப்படுறதுக்கு எதுவும் இருக்கா? கண்டிப்பாக எதுவும் இல்லை. ஏன்? எது நடந்தாலும் அது இறைவன் செயலே, எது நடப்பினும் அது இறைவன் செயலே. இதில் நமக்கு எதுவும் பங்கு இருக்கா? கிடையவே கிடையாது. கொடுத்து அனுப்பிய கர்ம மூட்டையை கழிக்கிறேன், இதில் ரொம்ப எனக்கு வலிக்குது அப்படிங்கும் போது அவரே தூக்கி வெளியே விட்டுருவார். இது இப்போதைக்கு உனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அவரே தூக்கி விட்டுருவார். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது சரி இந்த நேரத்தில் இந்த கர்மாவை கொடுத்தா அந்த கர்மத்தை வந்து இவன் தாங்கிக்குவான்னு சின்னதாக ஒரு கஷ்டம். இப்படி மாற்றி மாற்றி கொடுத்து நமது கர்மத்தை கழிக்க வைப்பதிலே நம்மை விட அவருக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த கர்ம வினையெல்லாம் கழிந்து விட்டால் நீ எதிர்பார்த்த உன்னை நீ அறிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஈடேறும். இறைவனின் பாதத்திலே சரணடைய முடியும், அங்கேயே இருந்துட முடியும். அதனால தான் சின்ன சின்ன மேடு பள்ளங்கள் இன்ப துன்பங்கள்லாம் மாறி மாறி வர்றது. இதையெல்லாம் தாண்டி நம் சித்தத்திலே இறைவனை நிலைநிறுத்தி விட்டால் இந்த கர்மம் அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. ஏன்னா அந்த தியான நிலையிலே எப்பொழுதுமே இறை சிந்தனையிலே இருப்பவர்கள் மீது இந்த வினையோ நவகிரகங்களோ எதுவும் செயல்படுவதற்கில்லை. அவன் செயல்பட்டால் தானே இந்த வினைகள் செயல்படுவதற்கு. அவன்தான் இறைவனின் அந்த முழு சிந்தனையிலே ஆழ்ந்து விடுகின்றான். அவன் மீது கிரகங்கள் எவ்வாறு செயல்படும், வினைகள் எவ்வாறு செயல்படும் அப்படின்னா அது பெரிய கேள்விக்குறியாகி விடுகிறது. இதுதான் இந்த இடத்துல அந்த சரணடைதலின் சிறப்பாக கருதப்படும். அதனால இறைவனிடம் போய் பேரம் பேசக்கூடாது. அவர் ஒன்றும் கடை வைத்து நடத்தவில்லை. சிவபெருமானை பொறுத்தவரை இதை கொடுத்தால் அதை கொடுக்கின்றேன் என்று கடை வைத்தெல்லாம் நடத்தவில்லை. ஞானத்தை நல்கக்கூடியவர், ஆதியும் அந்தமும் இல்லாதவர். நாம் பார்க்கின்ற பொருட்களெல்லாம் பொய்யாக இருக்கலாம், ஆனால் உண்மை பரம்பொருள் என்பது சிவபெருமான் அப்படிங்கிறத மனதில் தெளிவாக நிலைநிறுத்தி கொள்ள வேண்டும்.
இறைவன் அனைவருக்குமானவர். இறைவன் அனைவருக்குமானவர். ஏன்னா நம்ம மனதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, பக்கத்தில் இருக்கவங்களாம் நல்லா இருக்காங்க, நான் கஷ்டப்படுறேன். அவன்லாம் நல்லா இருக்கான், நான் துன்பப்படுறேன். எனக்கே இந்த சோதனையெல்லாம் வருது. இந்த மாதிரி பல கேள்விகள் நம்முள் எப்போவுமே எழுந்து கொண்டே இருக்கிறது அல்லவா? ஏன்னா நம்ம எதை வச்சு அதை சொல்கிறோம் அப்படின்னா, நான் இறைவன் மீது அதீத பக்தி வைத்திருக்கின்றேன். நான் இறைவனுக்கு வந்து பிரதோஷத்துக்கு அபிஷேகத்துக்கு கொண்டு போய் பாலும் தேனும் தயிருமா ஊற்றுறேன். எப்படி அபிஷேகத்துக்கு கொடுக்குறேன். நான் வந்து கோயிலுக்கு அதை செஞ்சுருக்கேன், நான் வந்து கோயிலுக்கு இதை செஞ்சுருக்கேன். இன்னும் ஒரு படி மேலே நான் போய் தங்க கவசம் எடுத்து கொடுத்துருக்கேன், வெள்ளி கவசம் எடுத்து கொடுத்துருக்கேன், தேர் ஓட்டியிருக்கேன்.
என்னன்னா, இது அந்த இடத்துல வேண்டுதலை உரிமையை நிலைநாட்டுதல் அப்படிங்கிற வகையில் சில பேர் சிந்திக்க ஆரம்பித்து விடுகிறார்கள். இத்தனையை நான் இறைவனுக்கு செய்கிறேன், இறைவன் எனக்கு இந்த ஒரு விஷயத்தை செஞ்சு கொடுக்க மாட்டேங்கிறார் பாருங்களேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணமானது பல பேருக்குள்ள பரவலாக இருக்கிறது அல்லவா? இது உண்மையிலுமே அப்படி இருக்கணுமா அப்படிங்கிறத ஒரு கேள்வியாக இந்த இடத்துல வச்சுக்குங்க. இன்னொரு வகையான வேண்டுதல் ரொம்ப வித்தியாசமானதாக இருக்கும். இது எல்லாருக்குள்ளேயும் இருக்கக்கூடியது. இப்போ எனக்கு இதை கொடுத்துரு ஆண்டவா, அதுக்கு பதிலாக நான் உனக்கு இதை கொடுக்குறேன் அப்படின்னு வேண்டிக்கிறது. நிஜமாக தான் இந்த வேண்டுதல் எல்லாத்துக்குள்ளேயுமே பெரும்பாலும் இருக்குது. நான் பரீட்சையில் பாஸ் பண்ணிட்டேன்னா உன் உண்டியலில் 100 ரூபா போட்டுறேன் அப்படின்னு வேண்டுறது. இறைவா அப்படின்னு சிரிப்பு தான் வரும். அந்த 100 ரூபா கிடைக்காம தான் அவர் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அது வார்த்தையே வரல. இதெல்லாம் வந்து நம்ம மனதை நம்மளே ஏமாற்றி கொள்ளக்கூடிய ஒரு செயலாக இருக்கும். சில பேர் வந்து பிரார்த்தனையே வித்தியாசமானதாக இருக்கும். இன்னும் ஒரு படி மேலே போய் காணிக்கைகள் செலுத்துறது அப்படிங்கிறது, இன்னும் சொல்லப்போனால் இறைவனிடமே பேரம் பேசுறது அப்படிங்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்கிறது அல்லவா? இந்த மாதிரி விஷயங்களில் இறைவன் வந்துட்டு அந்த கருணை காட்டுகிறாரா, அல்லது நம்ம அந்த சொல்லுவோம் பாராபட்சம் அப்படின்னு சொல்லுவோம், ஒருத்தருக்கு ஒன்று செஞ்சுட்டு இன்னொருத்தருக்கு இன்னொரு செய்யாமல் இருப்பாரா? ஏன்னா ரெண்டு பேரும் ஒரே நிலையில் இருப்பாங்க. ஒருத்தர் நீ இதை செய், நான் உனக்கு 1000 ரூபா உண்டியலில் போகிறேன்னு சொன்னதுமே அவருக்கு செஞ்சிருவாரா இறைவன் அப்படிங்கிற அந்த கேள்வி உங்களுக்குள்ளே வரணும். இதுதான் ஒரு முக்கியமான படிநிலை. ஒருத்தர் வந்து தங்க கவசம் செஞ்சு தரேன்னு வேண்டதுனாலேயே அவருக்கு எல்லாத்தையுமே இறைவன் தூக்கி கொடுத்துருவாரா அப்படிங்கிறது ஒரு இயல்பான ஒரு கேள்வியாக எழ வேண்டும். இப்படியெல்லாம் கேட்டதையெல்லாம் செய்கின்றார் அப்படிங்கும் போது இறைவன் பாரபட்சமானவராகத்தான் இருப்பார். ஆனால் உண்மையில் அது கிடையாது. உண்மையில் அது கிடையாது. இறைவன் யாருக்குமே பாரபட்சம் காட்டுவது இல்லை. அது நாம இருந்தாலும் சரி, நமது நண்பர்களாக இருந்தாலும் சரி, சக ஜீவராசிகளாக இருந்தாலும் சரி, சிவபெருமான் யாரிடமும் பாரபட்சம் காட்டுவது இல்லை. இந்த உலகம் மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சம், இந்த பிரபஞ்சத்தில் உள்ள ஒவ்வொரு அணுக்களும் அவரின்றி அசைவது இல்லை. அது அனைத்துமே சிவமாக இருக்கும் பொழுது நம்முள் அவர் இறைவன் வந்து வேறுபாடு அப்படிங்கிறத காட்டுவதில்லை, பாரபட்சம் அப்படிங்கிறத காட்டுவது இல்லை. இதை மனதார உணர வேண்டும், அவ்வளவுதான். இதை மனதார உணர வேண்டும். வெளிப்படையாக பார்த்தா இறைவன் எனக்கு கஷ்டத்தை கொடுத்துருக்கார், இறைவன் என்கிட்ட இதை எடுத்துக்கிட்டார், இறைவன் அதை பறித்து கொண்டார், இந்த மாதிரி நிறைய குற்றச்சாட்டுகள் இறைவன் மீது வைக்க முடியும். இதற்கு முன்னாடி யாரிடமே இறைவன் அதை செய்ததில்லையா அப்படின்னு கேட்கும் போது, அதுக்கான விடையை தேடும் பொழுது நாம் தான் தவறாக யோசித்து விட்டோமோ அப்படிங்கிற புரிதல் ஏற்படும். எதுவுமே நிலை இல்லை இந்த உலகத்தை பொறுத்தளவு, எதுவுமே நிரந்தரம் இல்லாத உலகத்திலே இது மட்டும் எப்படி நிரந்தரமாகும் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது அல்லவா? என் வாழ்க்கையில் மட்டும் எதுவும் என்னை விட்டு பிரியக்கூடாது, எல்லாம் வந்து கொண்டே இருக்க வேண்டும், எதுவும் செல்லக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் மனித வாழ்க்கைக்கு அப்பாற்பட்டது. அதாவது ஆன்மீகத்தில் இருப்பவர்கள் அப்படி சிந்திக்கவே கூடாது. தெளிவாக சொல்லப்படுவது அதுதான். இயல்பாக மனிதர்கள் எண்ணுவார்கள், இது மாதிரி என் குடும்பத்தில் இப்படி ஒரு தவறுதலாக நடந்துடுச்சு, இதுக்கு வந்து இறைவன் தான் காரணம், நான் எவ்வளவோ செஞ்ச இறைவன் இப்படி பண்ணிட்டாரே அப்படின்னு அவங்க பேசுகிறாங்கங்கிறது அது வேற. ஒரு ஆன்மீகவாதியாக ஆன்மீகத்தில் ஒரு புரிதலுடன் நடந்து கொள்பவர் இந்த மாதிரி வினாக்களை தனது மனதில் கூட அவர் எழுப்பக்கூடாது அப்படிங்கிறத தான் நம்ம தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். ஏன் இப்படி சொல்கிறோம்? இறைவனை பொறுத்தளவு பாராபட்சம் அற்றவர். யாரையும் ஒரு இடத்துல மேலே தூக்கியோ ஒரு இடத்துல உயர்த்தியோ வந்து அவர் பார்ப்பது இல்லை. சிருஷ்டிகர்த்தா அனைவருக்குமே ஒரு வேலையை கொடுக்கின்றார், அதை செவ்வனை செய்துவிட்டு மீண்டும் அழைத்துக் கொள்கின்றார். என்ன? தன்னை உணர்தல் அப்படிங்கிற ஒரு விஷயம். மனிதனாக ஏன் பிறந்தோம், அதற்கு என்ன காரணம் அப்படிங்கிற விஷயத்தை புரிந்து கொள் அப்படிங்கிறதுக்காக அனுப்புகிறார். அதை புரிந்து கொண்டு விட்டால் அவர்கள் மீண்டும் அவருடனே சரணடைந்து விடுகிறார்கள். அவ்வளவுதான். இதற்கு இடைப்பட்ட பகுதியில் தன்னுடைய விருப்பு வெறுப்புக்கு, தன்னோட எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி இந்த வாழ்க்கை அமைய வேண்டும் என்ற நோக்கத்தின் காரணமாக இறைவன் மீது பழி சுமத்துவதும் தவறு. நீ இந்த இடத்துல எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தீங்கன்னா நான் கோடீஸ்வரன் ஆகிடுப்பேன், இந்த இடத்துல இந்த ஒரு வாய்ப்பை கொடுத்துருந்தீங்கன்னா நான் பேரும் புகழும் பெற்றிருப்பேன். அந்த இடத்துல அவர் கொடுக்கணுங்கிறது நிர்பந்தம் கிடையாது. நாம் எப்படி இறைவனை நிர்பந்திக்க முடியும்? எனக்கு இதை கொடு அப்படின்னு உரிமையுடன் கேட்பதற்கு என்ன இருக்கிறது? அவர் உனக்கு கொடுத்த வாழ்க்கை அப்படிங்கிறது உன்னை உணர்ந்து கொள் அப்படிங்கிறது கொடுத்த வாழ்க்கையில் உனக்கு அது வேணும் இது வேணும்னு நாளைய பற்றி நினைத்து கொண்டு இல்லாமல் போய்விடுமோ, அது கிடைக்காமல் போய்விடுமோ, இந்த மாதிரி பல குழப்பங்களில் நம்மை நாமே குழப்பி கொண்டு இறைவனின் மீது பழி சுமத்துவது அப்படிங்கிறது எப்பவுமே தவறான ஒரு விஷயம். எதுவாக இருந்தாலும் வச்சுக்கோங்க, எதுவாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்கல, அந்த கிடைக்காம போனதுனால தான் என் வாழ்க்கையே தலைகீழாக போச்சுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது நம்மளோட முட்டாள்தனம். ஏன்னா அந்த வாய்ப்பு போயிடுச்சுன்னா அதுக்கு அடுத்து ஒரு வாய்ப்பு வந்திருக்கும். இறைவன் வந்துட்டு எல்லா வழிகளையும் ஒருவருக்கு அடைப்பது இல்லை. உனக்கு எது நல்லதோ அதற்கான பாதையை அவர் காட்டியிருப்பார். அதை நம் மனம் ஏற்றுக்கொள்வதற்கு தயங்கி இருக்கும். அதை முழு மனதுடன் ஏற்றுக்கொண்டு அதிலே பயணித்தவர்கள் உண்மையாலுமே வாழ்க்கையில் இன்பத்தை அடைந்திருப்பார்கள். ஆனால் அதெல்லாம் கிடையாது. நான் கேட்டது கிடைக்கல, அவர் அதை கொடுத்தா நான் ஏற்றுக்கணும்னு அவசியம் இல்லை, நான் இதைத்தானே கேட்டேன், இது எனக்கு கிடைக்கல, அப்போ என் வாழ்க்கை வந்து சூன்யமாயிடுச்சுன்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அப்பயே நமது வாழ்க்கையானது பறி போய் விடுகிறது. இறைவன் எதை செய்தாலும் நல்லதுக்குத்தான் செய்வார் அப்படிங்கிற அந்த நம்பிக்கையானது மனதில் இருக்க வேண்டும். அதே போல் அவர் காட்டும் பாதையில் தொடர்ந்து பயணிக்கக்கூடிய அந்த வைராகியம் இருக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பாக அது நல்லதாகத்தான் அமையும்.
இறைவனை புகழ்ந்து பாடுதலின் மூலமாக இறைவனை அடைந்து விடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க போது அது நமக்குள்ள ஒரு மகிழ்ச்சியை உண்டாக்கி உங்களுக்கு ஒரு உள்ளார்ந்த உணர்தலை ஏற்படுத்தும். நம்ம சந்தோஷமாக வாழ்த்தி பாடுறோம் அப்படின்னா அதில் மனம் மகிழும் அளவுக்கோ உங்கள் மேலே பாரபட்சம் காட்டும் அளவுக்கோ இறைவன் அப்படி பாரபட்சமானவர் அல்ல. ஒரு புகழுக்கு அடிமையாக கூடாது அப்படிங்கிறத நமக்கு போதித்திருக்கும் போது இறைவன் மட்டும் புகழுக்கு அடிமையாவாரானா கிடையாது. நீ எப்போ அவரை புகழ்ந்து பாடுறியோ, அவரை உருவகிச்சு பாடுறியோ, அது சாதாரணமாக வார்த்தைகளால் பாட முடியாது. உனக்குள்ள அந்த அன்பு பெருக்கெடுக்கும் பொழுது, அந்த இரக்கம் பெருக்கெடுக்கும் பொழுது, ஒரு மனிதத்தன்மையை நீ அடைந்த போதுதான் அப்படி பிறரை போற்றி உன்னால் பாட முடியும். உண்மையாக அப்படி உண்மையாக பிறரை போற்றி, அதுவும் இறைவனை போற்றி பாடுகிறீர்கள் என்பது அன்பின் வடிவமாக நீங்கள் இருக்கிறீர்கள். அப்பொழுது நீங்கள் முயற்சி செய்யும் போது உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். உங்களை நீங்கள் உணர்ந்து கொள்ள முடியும். அதைத்தான் இறைவன் சூட்சமமாக இந்த மாதிரி நிறைய இடங்களில் சொல்லப்படுகிறது. இறைவனை புகழ்ந்து பாடுதல் அப்படிங்கும் போது தனக்குள்ள அன்பு பெருக வேண்டும் அப்படிங்கிற காரணத்திற்காக. அதை தவிர மற்றபடி இறைவன் உங்களிடமிருந்து புகழ்ச்சியையோ, உங்களிடமிருந்து பேரம் பேசுவதையோ, உங்களிடமிருந்து தங்க கவசத்தையோ வெள்ளி கவசத்தையோ எதையும் இறைவன் எதிர்பார்ப்பதில்லை. உங்கள் வாழ்க்கையை தர்மத்தின் வழியில், தர்மம் அதர்மம் ஒவ்வொருவர் பார்க்கும் பார்வையில் இருக்கிறது. அதை விட மேலாக உங்கள் மனதை அமைதியாக, ரொம்ப அன்பாக, அல்லது உங்களை உணர வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும் என்று உணர்ந்து அதன் வழியிலே வாழும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு இந்த வாழ்க்கையான ஆனந்தமாக இருக்கும் அப்படிங்கிறத தான் இறைவன் புரிய வைக்க முற்படுகிறார் என்பதை தெரிந்து கொள்ளுங்கள் நண்பர்களே. ஓம் நம சிவாய.